கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உலகத்தில் மக்கள் பலவிதமான தன்மையோடு இருப்பார்கள். சிலருக்கு வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அசரமாட்டார்கள், இடியே விழுந்தாலும் கலங்காதிருப்பார்கள். சிலரோ சிறிய பிரச்சனைகளுக்கும் பதறி விடுவார்கள். அவர்களுடைய பதற்றத்தை கண்டால் ஏன் இவர்கள் இப்படி பதறுகிறார்கள் என்று சொல்லி நாம் நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய பதற்றம் பெரிதாயிருக்கும். ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி, ஒரு தேவ பிள்ளை எந்த அளவுக்கு தேவன் மேல் விசுவாசத்தோடு இருக்கிறார்கள் என்பது அவர்கள் கருகலான ஒரு சூழ்நிலைமையோ அல்லது கடினமான ஒரு சூழ்நிலைமையோ சந்திக்கும் போதுதான் வெளிப்படும். சரி, வாழ்க்கையில் எல்லாரும் பதறி போகிற சூழ்நிலைமைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த பதற்றங்கள் வரும்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் திகைக்கிறோம், கலங்குகிறோம், பயப்படுகிறோம், அச்சம் கொள்கிறோம். ஆண்டவரோ இப்படி எல்லா மனதுடைய மக்களுக்கும் வார்த்தையை வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா முப்பத்து ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனம். மனம் பதறுகிறவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் என்று வேதம் சொல்கிறது. மனம் பதறுகிறவர்களை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் வந்து நீதியை சரிக்கட்டவும் பலனளிக்கவும் வருவார், அவர் வந்து ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் பதறி போகிற மக்களுக்கு விடியல் எது தெரியுமா? தேவனுடைய வார்த்தை தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாழ்க்கையிலே மனம் பதறி இருக்கிற சூழ்நிலைமைகளில் எந்த மனிதனுடைய வார்த்தையும் உங்களை திடப்படுத்த முடியாது. தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான் உங்களை திடப்படுத்த முடியும். ஆகவேதான் எல்லாவித சூழ்நிலைமையிலும் கர்த்தருடைய வசனத்தை நாம் படிக்க வேண்டும். அதே போல மனம் பதறுகிறவர்களுக்கு நீங்கள் ஆயிரம் வார்த்தைகளை சொல்லலாம், அவைகளெல்லாம் கிரியை செய்யாது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து அதை வாசித்து, இதோ பார், இப்படி சொல்லுகிறது ஆண்டவருடைய வார்த்தை என்று அவர்களுக்கு அதை விவரித்து சொல்லும் பொழுது அவர்களுடைய பதற்றங்கள் எல்லாம் மாறும், அவருடைய கலக்கங்கள் எல்லாம் நீங்கும், தளர்ந்து போன அவருடைய கைகளும் தள்ளாடுகிற முழங்கால்களும் பலப்படும். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் அப்படி மனம் பதறி திகைத்து போய் தளர்ந்து போய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாதே, நீ திடன் கொள், உன் தேவ நீதியை சரிக்கட்டவும் பலனளிக்கவும் வருவார், அவர் வந்து ரட்சிப்பார் என்பதுதான் உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை. இந்த வார்த்தையை நம்புங்கள், தேவனை விசுவாசியுங்கள், உங்களுக்கு நீதியை சரிக்கட்டுவார், உங்களை ரட்சிப்பார், உங்களுக்கு பலன் அளிப்பார். நல்ல ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா.
ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் பதற்றத்தோடும் கலக்கத்தோடும் இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு நீர் கொடுக்கிற வார்த்தை, பயப்படாதே, திடன்கொள், நான் பலனளிக்கவும் நான் நீதியை சரிக்கட்டவும் நான் உன்னை ரட்சிக்கவும் வருவேன் என்று நீர் சொல்லுகிறதற்காய் உமக்கு நன்றி. உங்க பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க, பலன் அளிங்க ஆண்டவரே. தைரியப்படுத்தி திடன் கொடுங்க ஆண்டவரே. தைரியப்படுத்தி ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இருதயத்தை உம்முடைய கிருபையினாலே ஸ்திரப்படுத்தி விடும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. தேவக்கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிங்க. இந்த நாளெல்லாம் நடத்துங்க. சிக்கி கொண்டிருக்கிற அந்த சிக்கல்களிலிருந்து கர்த்தர் விடுதலையை தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் மனப்பதற்றத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து இந்த நாளெல்லாம் அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் விடுதலை தருவார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.